Ponniyin Selvan இந்த படம் இப்போ வரைக்கும் தமிழர்கள் மத்தியில பரபரப்பா பேசப்பட்டு இருக்கிறது. ஒரு சிலர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ponniyin selvan கதையிலையும் படத்திலையும் வந்த கேரக்டர்ஸ் இருக்குல்ல, இது எல்லாம் அப்படியே நிஜத்துல வாழ்ந்த கேரக்டர்ஸ். படத்துல எப்படி அவங்களோட குணாதிசயங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கோ இதே மாதிரி தான் நிஜத்துல அவங்க இருந்தாங்கன்னு தவறான புரிதலை கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ponniyin selvan கதையே ஒரு புனைவு தான். இதை நான் மட்டும் சொல்லல, இந்த கதையை எழுதினார் பாத்தீங்களா அமரர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரும் சொன்ன விஷயம் இதுதான், உண்மையா வாழ்ந்த கேரக்டர்ஸை புனைவா எடுத்து இந்த கதையில பயன்படுத்திருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. சோ ponniyin selvan படத்துல சொல்லப்பட்டிருக்க கதைக்கும் அதுல இருக்க கேரக்டர்ஸ்க்கும் நிஜத்துல நிகழ்ந்த உண்மை வரலாறுக்கும் உண்மையிலேயே வாழ்ந்த கேரக்டர்ஸ்க்கும் இடையில மிகப்பெரிய முரண் இருக்கு.
நான் திரைப்படங்கள் பார்ப்பதை நிறுத்தி ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் ஆயிற்று. இப்போ வந்து பொன்னியின் செல்வனை மட்டும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். அதனால் பொன்னியின் செல்வனை நான் பார்த்தேன். நிறைய நண்பர்கள் அது குறித்த வினாக்களோடு என்னிடம் வருகிறார்கள். அந்த நிலையில் நான் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. பார்த்தேன். அது ponniyin selvan என்ற பெயரே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜனின் வரலாறு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது இல்லையா? அது ponniyin selvan என்ற அந்த புதினத்தை, அதாவது நாவலை படைத்தளித்தவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அந்த கல்கி கிருஷ்ணமூர்த்தியினுடைய ponniyin selvan நாவலைத்தான் இவர்கள் திரைப்படமாக ஆக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனாலும் திரைப்படம் என்பது மிகுந்த பொருட்செலவிலே நிறையா செலவு பண்ணி நிறைய கலைஞர்களை வச்சு ஒரு சேர ஒரு ஒரு ஆள் இயக்க பெற்று பல்வேறு விதமான இணைப்புகளை எல்லாம் கொண்டு உருவாக்கப்பட வேண்டியதாக இருக்குது இல்லையா? அப்போ தேவைக்கு ஏற்ப பல்வேறு இடைச்செருகல்கள் இருக்கும். அப்புறம் திரைப்பட ஆக்கம் என்பதற்காக சில தேவைகள் இருக்கும். இப்போ கல்கியின் புதினத்திலேயே பொன்னியின் செல்வன்லேயே வரலாற்று குறிப்பு என்பதனை நீங்கள் வந்து அதிகம் எடுத்துக்க முடியாது. ஒரு முப்பது விழுக்காடு வரலாறு இருந்துச்சுன்னா எழுபது விழுக்காடு வந்து கற்பனை தான். அது கல்கி கிருஷ்ணமூர்த்தியினுடைய கற்பனை. அந்த நிலையில் அடிப்படைகளில் ஒரு சில கூறுகள் வந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மைகளாக இருக்கும். அதில் ராஜராஜன் என்பவன் அருண்மொழித்தேவன் என்ற இயற்பெயரோடு, அந்த இளமை பெயரோடு அவன் திகழ்ந்தான் என்பது ஒன்று. இரண்டாவது ஆதித்த கரிகாலன் என்பது வரலாற்று குறிப்பு. அது ஆதித்த கரிகாலன் என்பவன் வரலாற்றை சார்ந்த ஒரு இளவரசன். சுந்தர சோழன், குந்தவை நாச்சியார், வானவன் மாதேவி, அது போன்று இருக்கக்கூடிய அந்த பெயரீடுகள் எல்லாம் அந்த பாத்திரங்கள்லாம் வரலாற்றில் வர்றாங்க. வரக்கூடிய பழுவேட்டரையர்கள் என்பதற்கு பழவீடுகள், பழவீடு என்று சொல்லுகின்ற பொழுதே கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகும். அவர்கள் கீழப்பழுவூர் என்கின்ற இந்த பகுதி, அரியலூருக்கு போகிற வழியில், தஞ்சாவூர்லேருந்து போகிற வழியில் அவங்க இருக்கிறாங்க. அந்த மேலப்பழுவூர், கீழப்பழுவூர் அவர்கள் வந்து இரண்டு கோயில்களை படைத்து தந்திருக்கிறாங்க. அந்த சான்றுகள் இருக்கின்றன. அவற்றை பற்றியெல்லாம் வந்து பொன்னியின் செல்வனில் நாவலில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி குறிக்கிறார். அப்படி குறிக்கின்ற பொழுது கற்பனையில் பல பாத்திரங்களையும் சேர்த்து சேர்த்து சில இடங்களில் திரிபுகள் செய்கிறார். வரலாற்று பாத்திரத்தையே தன்னுடைய கதையினுடைய அந்த செல்லுகை, அந்த க கதை நடத்தி செல்லுதல் என்ற அந்த முறைக்கு ஏற்ப அவர் மாற்றுகிறார். அந்த மாற்றுதலையும் திரைப்படத்தில் இவர்கள் இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க. எனக்கு உள்ள அதே ஒரு அந்த அந்த திரைப்படத்தை பார்த்தேன் என்ற அந்த முறையில் தஞ்சாவூர் கோட்டை என்று சொல்லிவிட்டு கங்கை கரையில் வாரணாசியில் இருக்கக்கூடிய படித்துறையை காட்டுறதுங்கிறது எந்த அளவிற்கு பொருத்தமானதுன்னு எனக்கு தெரியல. அதுபோல் வந்து தஞ்சாவூர் கோட்டை என்றும் சொல்கிறாங்க, அதே மாதிரி பழையாறை கோட்டை என்று சொல்லுகிறார்கள். அப்புறம் தமிழ்நாட்டு பகுதியில் அதிகமாக இவங்க படம் உருவாக்கம் பண்ணலை, பட திரைப்படத்தை உருவாக்கம் செய்யலை. வட நாட்டிலேயும் அப்புறம் கொஞ்சம் அயலகங்கள்லேயும் அவங்க கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. சரி, திரைப்பட நிலையில் அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். எனவே வரலாற்று குறிப்புகள் என்பது அதுக்குள்ளர என்னை பொறுத்தவரையில் ஒரு அதிக விழுக்காடு இல்லை. ஒரு பத்துலேருந்து இருபது விழுக்காடு இருக்கலாம். பாக்கி எல்லாமே கற்பனை கலந்த ஒரு செய்தியாக தான் இருக்குது. அதில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்களும் சரி, அவற்றினுடைய அந்த போக்கும் திரைப்படம் தழுவியதாக இருக்க ஒழிய ஒரு வரலாற்று நிலைக்குரியதாக இல்லை. அந்த காலகட்டத்தில், ராஜராஜனுடைய காலகட்டத்தில் வழங்கிய தமிழ் மக்களினுடைய, குறிப்பாக சோழ தேசத்தில் இருந்த ஒரு வழக்காற்று பேச்சு என்பதும் கொஞ்சம் சிந்திச்சிருக்கலாமோ அப்படின்னு நான் நினைச்சேன். இன்றைக்கு பழைய சுவடுகளை திரைப்படத்தில் உருவாக்கம் செய்ய முடியும். அதுவும் மணிரத்னம் போன்ற பெரிய இயக்குனர்கள் அவங்க நினச்சிருந்தாங்கன்னாக்கா செய்திருக்கலாம். ஒரு கால் அவருக்கு அந்த மாதிரி ஒரு கருத்து எடுத்து சொல்வதற்கு சரியான ஒரு வழிகாட்டல் இல்லையோ அப்படின்னு நினைக்கிற ஒரு நிலை தான் எனக்கு கிடைச்சிச்சு. எனவே எப்படியாக இருந்தாலும் அந்த அருண்மொழித்தேவன் என்ற பெயரில் ராஜராஜனை பற்றிய ஒரு பரவலாக்கத்தை செய்தவர் என்ற முறையில் அவரை நாம் பாராட்டத்தான் வேண்டும். திரைப்படம் இன்னும் கொஞ்சம் வளமாக எடுத்திருக்கலாம். என்ன என்னுடைய ஒரு அறிவுக்கு எட்டிய நிலையில் அந்த திரைப்படத்தை நான் அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. பிற்கால சோழர் வரலாறு என்பது சான்றுகளின் அடிப்படையிலே உறுதியான ஒரு வரலாற்று தொகுதியாகும்.
சோழர்களினுடைய பெருவாழ்க்கையை பற்றியும் அவர்களுடைய பெருவெற்றிகளை பற்றியும் பேராற்றல்களை பற்றியும் அவர்கள் செய்தளித்து மீண்டிருக்கிற அற்புதம் வாய்ந்த மக்கள் நல பணிகளையும் பற்றிய பதிவுகள் இந்த வரலாற்றிலே நமக்கு கண்கூடாக காண கிடைக்கின்றன. நண்பர்களே, இந்த பிற்கால சோழர் என்கின்ற இந்த மரபினை ஒரு பேராற்றல் வாய்ந்த த இம்பீரியல் சோழாஸ் என்ற நிலையிலே பேரரசு, சோழ பேரரசு என்பதற்கு வித்திட்டவன் தஞ்சையை கைப்பற்றியதன் வாயிலாக தஞ்சையை முத்தரையர்கள் என்ற அந்த குறுநில மன்னர்களிடமிருந்து கைப்பற்றியவனாக வெற்றி வீரனாக திகழக்கூடியவன் விஜயாலய சோழன் என்பவனாவன். அவனை சோழ நாட்டு சோழியவரையனான உலகபெருமானார் என்று காளகஸ்தியில் இருக்கக்கூடிய கல்வெட்டு சுட்டுகிறது. அவன் பல்லவர்களுக்கு துணைவனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினான். பல்லவர்களுக்காக இணைந்து பாண்டியன் பரசக்கர கோலாகலன் என்பவனோடு போரிட்டு குடமூக்கு போரிலேயும் அரிசிற்கரை போரிலேயும் திருப்புறம்பிய போரிலேயும் கூட என்று நாம் கருதத்தக்க அளவிலே அவனுடைய அந்த பங்களிப்பு என்பது சோழ பேரரசினுடைய மீட்சிக்கு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு என்கின்ற கிறித்து சகாப்தத்தில் கணிப்பிடப்பட்ட அந்த காலகட்டத்தை ஒட்டியதாக அமைந்திருக்கிறது. அந்த எண்ணூற்று நாற்பத்தி ஆறு முதலாக ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரையிலே இருந்த தொடர்ந்த சோழ பேராட்சிக்கு இணையாக நானூறு ஆண்டுகளை கடந்து தொடர்ந்த ஒரு பேராட்சியை, ஒரு பெரும் அரச ஆட்சி முறையினை உலகின் வேறு எந்த நாட்டு அரச முறையிலேயும் காண முடியவில்லை. தொடர்ந்த ஒரு ஆட்சி, அதற்கு வித்திட்டவன் விஜயாலய சோழன் என்பவனாவன். அவனுடைய மகன் ஆதித்தன் என்கின்ற அவனும் பெருவெற்றியாளன். அவன்தான் திருப்புறம்பிய போரிலே மிகுந்த ஆற்றலோடு போரிட்டு தன்னுடைய நண்பர்களிலே பிருதிவிபதி என்கின்ற கங்க நாட்டு அரசன் முதலாம் பிருதிவிபதியை கூட இழந்த நிலையிலேயும் கூட அவன் பெரு வெற்றியாளனாக திகழ்ந்து பல்லவர்களையும் பாண்டியர்களையும் ஒருங்கே வென்றவனாக மேற்கே கொங்கு நாடு அதனுடைய எல்லை பகுதியாகிய இன்றைய கர்நாடகாவினுடைய அந்த பொன் வளம் கொழிக்கக்கூடிய கேஜிஎஃப் என்கின்ற குவலாலபுரம் வரையிலே தன்னுடைய ஆட்சி பரப்பினை அகர்ச்சி செய்த பெருந்தகை. மிக மிக அருமையாக அங்கிருந்த அந்த தங்க வயல், கோல்டு ஃபீல்டு என்று சொல்லுகிறோமே, அதிலே இருந்த அந்த அந்த சுரங்கங்கள், தங்கச் சுரங்கங்களிலிருந்து தங்கத்தை ஈட்டி வந்து நம்முடைய தில்லை அம்பலத்தினுடைய சிற்றம்பலத்தை பொன்னம்பலமாக மாற்றி காட்டியவன்.
ஏனென்றால் வெற்றியால் கொண்ட ஈட்ட பொருட்களை எல்லாம் தன்னுடைய அரண்மனையை அழகு செய்யவோ அல்லது அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்டீர் குழந்தைகள் தான் தன்னுடைய அரண்மனை என்று பயன் கொள்ளாமல் அதனை அந்த வெற்றியை தனக்கு அருளி செய்த இறைவனுக்கு படைத்து அளிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு சுவடாக நாம் இத்தகைய நிகழ்வுகளை காண முடிகிறது. அவ்வளவு தூரம் கேஜிஎஃப் என்கின்ற அந்த குவலாலபுரத்து தங்கச் சுரங்கத்திலிருந்து கொண்டு வந்த பொன்னையே இறைவனாகிய தில்லை சிற்றம்பலவனுடைய இருக்கையாகிய அந்த சிற்றம்பலத்தை பொன்னம்பலமாக அவன் ஓடு வேய்ந்து மாற்றி காட்டியிருக்கிறான். அதனைத் தொடர்ந்து சோழ மன்னர்கள் பலரும் அதற்கு திருப்பணி செய்திருக்கிறார்கள்.
Ponniyin Selvan கதையில இடும்பன்காரி அப்படின்ற முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று இருக்கு. படத்துலயும் சரி கதையிலையும் சரி இந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட அந்த இடும்பன்காரி அப்படின்ற கேரக்டர் உண்மையிலேயே வாழ்ந்திருந்தாரா? அவர் ஒரு பாண்டிய விசுவாசியா இருந்திருப்பாரா?
அந்த இடும்பன்காரி என்கின்ற அந்த ஒரு பாத்திரமெல்லாம் வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தியினுடைய படைப்பு. பொதுவாக அவருடைய உய்த்துணர்வு என்ன அப்படின்னாக்கா, வீரபாண்டியனுடைய கொலை அதற்கு பழி தீர்த்தல் என்ற முறையில் வீரபாண்டியனோடு தொடர்புடைய பாண்டிய நாட்டு ஆபத்து உதவிகள் என்ற முறையில் இடும்பன்காரியை அவர் படைத்தளித்திருப்பார். அது பொதுவான ஒரு வழமை. ஏனென்றால் இந்த அணுக்கப்படை அப்படின்ற ஒரு படை ஒன்று இருக்கும். இளவரசரோ அரசரோ அவரை சுற்றிலும் வந்து ஒரு பாதுகாப்பு வளையம். அந்த பாதுகாப்பு வளையத்தில் ஆபத்து உதவிகள் என்ற நிலையில் அந்த காலத்தில் ஒரு படைப்பிரிவினர் வந்து இயங்கியது. அது செக்யூரிட்டி என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு ரிங், அந்த முதல் வளையத்தில் இருந்தவங்க. அதில் இருந்தவர்கள் ரொம்பவும் வந்து அந்த ராஜாவோட ரொம்ப தொடர்புடையவங்களாக இருந்திருப்பாங்க. அதனால ராஜாவினுடைய அந்த இழப்பை அவங்க பழி தீர்ப்பதற்காக அந்த முயற்சி பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிறது மாதிரி அவர் அந்த கதை நடத்திக்கிட்டு போவார். பொன்னியின் செல்வனை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் அவருடைய கற்பனை. அந்த கற்பனையில் இருக்கக்கூடிய அந்த இடும்பன்காரி என்கின்ற அந்த பெயரீடெல்லாம் வரலாற்றுக்கு தொடர்புடையது அல்ல. அந்த ஆபத்து உதவிகள் என்பவர்கள் இருந்திருக்கலாம், அவர்கள் ஒரு கால் அந்த பழி தீர்ப்பதற்கு முயன்றிருக்கலாம். அவர்கள் அந்த பெயரில்தான் இருந்தார்களா என்பதற்கு எந்த விதமான ஆவணமும் நம்மகிட்ட இல்லை, சான்று இல்லை. அது கல்கி கிருஷ்ணமூர்த்தியினுடைய ஒரு சின்ன கற்பனை என்று தான் நம்ம சொல்லணும்.